ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இறைவனை தலைவனாக கொண்ட ஓர் ஐக்கிய உலகம். நீங்கள் அனைவரும் இன்று இங்கு இருப்பதைக் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியா ஹவுஸை நனவாக்க உதவிய அனைவரையும் இந்த மேடையில் அழைக்கும் அளவிற்கு இது பெரியதாக இருந்திருக்கலாம் என்பது என் விருப்பம். இது கொண்டாட்டத்திற்குரிய நாள். இந்த கட்டிடத்தை கட்டிய எனது பையன்களால் இது சாத்தியமானது. செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப்புகள் துறவிகள். இங்கு கிழக்கு மற்றும் மேற்கின் மக்கள் அறிவுபூர்வமான மற்றும் தத்துவ ரீதியான அனுபவங்களின் கலாச்சார பரிமாற்றம் செய்து கொள்ள முடியும். இப்பொழுது கீழே நாட்டு வழக்கப்படி நாம் தியானம் புரிவோம். தயவு செய்து நிமிர்ந்து அமருங்கள். 2 முறை மூச்சை வெளிவிடுங்கள். அமைதியாய் இருங்கள். சுவாசம் அல்லது தசை அசைவின் மீது ஒருமுகப்படாதீர்கள். முழுவதுமாக தளர்ந்திருங்கள். பார்த்தல், கேட்டல், முகர்தல், ருசித்தல், ரசித்தல், தொடுதல் ஆகிய புலன் உணர்வு உலகத்திற்கு விடை கொடுத்துவிட்டு அகத்தே செல்லுங்கள். அங்கு நமது ஆன்மா தன்னை வெளிப்படுத்துகிறது. நமது ஆன்ம தொழிற்சாலையிலிருந்து அகவாழ்வின் அனைத்து அனுபவங்களும் வெளிப்படுகின்றன. ஆன்மா, அறிவுத்திறன், உயிர் ஆகியவை பறந்துவிட்டிருக்கும் பொழுது தேகம் பயனற்று போகும். எனவே எதிலிருந்து நமது இருப்பு வெளிப்படுகிறதோ அதன் மேல் நாம் ஒருமுகப்படுவோம். உங்கள் ஆன்மாவை அறிந்து கொள்ளுங்கள். தேக உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் துண்டியுங்கள். அனைத்து அலைபாயும் எண்ணங்களையும் நீக்குங்கள். அமைதி மற்றும் ஆனந்தம் என்ற எண்ணத்தின் மேல் ஒருமுகப்படுங்கள். மூடிய கண்களுக்கு பின் நீங்கள் இருளின் ஒரு திரளை, ஓர் இருட்கோளத்தை காண்கிறீர்கள். அந்த இருட்பந்தை இந்த கூடத்தை சூழும் அளவிற்கு பெரிதாக்குங்கள். அதை மேலும் மேலும் பெரிதாக்கிக் கொண்டு அது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம், அன்பிற்குரிய அமெரிக்கா மற்றும் அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கியவாறு செய்யுங்கள். இந்த கோலத்தில் ஒரு குமிழி போல மிதந்து கொண்டிருக்கும் முழு உலகையும் பாருங்கள். இப்பொழுது இந்த விரிவடைந்து கொண்டிருக்கும் பந்து ஓர் மங்கிய ஒளியுடனும் ஆனந்தத்துடனும் மினுமினுத்து கொண்டிருப்பதாக கற்பனை செய்யுங்கள். இந்த ஒளிரும் ஆனந்தத்தில் கோள் மண்டலம், பால்வீதி, அலைந்து கொண்டிருக்கும் பிரபஞ்சங்கள், அவற்றை சூழ்ந்துள்ள எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்களின் சமுத்திரங்கள் அனைத்தும் இந்த மகத்தான ஒளி மற்றும் ஆனந்தமய கோலத்தில் மிதந்து கொண்டிருப்பதை காணுங்கள். நீங்களே இந்த எல்லையற்ற ஒளி மற்றும் ஆனந்தமான பந்து அகத்தை வலியுறுத்தி கூறுங்கள், என்னுள் உலகங்களெல்லாம் குமிழ்களே. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூறுவோம், என்னுள் உலகங்களெல்லாம் குமிழ்களே.
இந்த ஒளி மற்றும் ஆனந்தமய பந்தினுள் அனைத்து தேவாலயங்கள், கோவில்கள், மசூதிகள், பூமியின் அனைத்து நாடுகளும் இறைவனின் அனைத்து உலகங்களும் உள்ளன என்ற எண்ணத்தின் மீது தியானம் செய்யுங்கள். அந்த உலகளாவிய உணர்வு நிலையில் சகோதரத்துவம் மற்றும் அமைதியின் வாயிலாக இம்மையிலும் மறுமையிலும் இறைவனின் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்ட நாம் இறைவனுடன் ஒன்றிணைந்துள்ளோம் என்று உணரும் பொருட்டு இங்கே இப்புவியில் ஓர் உலக ஐக்கிய நாடுகளை நிர்மாணிக்க வழிகாட்டுமாறு இறைவனை நாம் வேண்டுகிறோம். நாம் இனிமேலும் நமது பரு கண்களால் காணும் சிறிய மனிதர்கள் அல்ல. ஏனெனில் நமது உள்ளுணர்வெனும் அகக்கண் திறந்துள்ளது. விண்ணுலக தந்தையே, இந்த தியானத்தில் உனது சர்வ வியாபகத்தை நாங்கள் காண்கிறோம். நீ எம்மை இந்த தேக கூட்டில் கட்டுப்படுத்தி இருந்தாலும் மூடிய கண்களுடன் நாங்கள் எல்லையற்ற தன்மையை உள்ளுணர்வு கண் வாயிலாக மேலே எல்லையற்ற தன்மையை, கீழே எல்லையற்ற தன்மையை இடமும் வலமும் எங்கும் பார்க்கிறோம். இதன் காரணமாக இயேசு கிறிஸ்துவும் உயர்ந்த மகான்களும் இதை உணர்ந்தது போலவே நின் பிரதிபிம்பத்தில் நாங்கள் படைக்கப்பட்டுள்ளோம் என்பதை அறிகிறோம். அனைத்து நாடுகளுக்கும் உங்கள் அன்பை விரிவடையச் செய்யுங்கள். உயர்ந்த மகான்கள்தான் உதாரணங்கள். அவர்களுடைய உடல்கள் எல்லைக்குட்பட்டிருந்தாலும் அவர்கள் தம் அகத்தே தாம் எல்லையற்ற பெருங்கடலின் ஒரு பகுதி என்றும் அனைத்து தனிப்பட்ட வடிவங்களும் பிரபஞ்ச பெருங்கடலின் அலைகள் என்றும் உணர்ந்தனர். இந்த உலகத்தில் ஒரு சிறிய குடும்பத்திற்குள் நாம் நம்மை எல்லைக்குட்படுத்திக் கொள்கிறோம். நமது அண்டை வீட்டுக்காரர்களை நேசிக்கும் போது நாம் பெரிதாகிறோம். நாம் நமது தேசத்தை நேசிக்கும் போது இன்னும் பெரிதாகிறோம். நாம் அனைத்து தேசங்களையும் நேசிக்கும் போது அதைவிட பெரிதாகிறோம். நாம் மரணத்திற்கு பிறகோ அல்லது இங்கே இவ்வுடலில் இருக்கும் போதே ஆழ்ந்த தியானத்தின் மூலமாகவோ இறைவனுடன் ஒன்றுபடும் போது நாம் உண்மையாக பெருங்கடலே அலைய என்றும் மேலும் அந்த அலையே பெருங்கடல் என்றும் உணர்கிறோம். நான் இந்தியாவை நேசிக்கிறேன். ஏனெனில் நான் அங்குதான் இறைவனையும் அனைத்து நல்ல விஷயங்களையும் நேசிக்க கற்றேன். ஆனால் அந்த நேசத்தை நான் ஒரு நாட்டிற்காக மட்டும் நிறுத்தி வைத்துக் கொள்ளவில்லை. ஏனெனில் இந்த முழு உலகமும் இப்பொழுது என் இந்தியாவாக உள்ளது. நான் இந்தியாவை நேசிப்பது போல அமெரிக்காவை நேசிக்கிறேன். ஏனெனில் அது எனது இரண்டாவது தாயகமாக உள்ளது. இந்தியாவும் அமெரிக்காவும் கிழக்கிலும் மேற்கிலும் உள்ள மிகச்சிறந்த உதாரணங்களாக இருக்கின்றன. இந்தியா மற்றும் அமெரிக்க மக்களிடையேயான ஒரு கலாச்சார பரிமாற்றம் உலகத்தின் தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொணரும் என்று நான் நம்புகிறேன். அதனால் அனைத்து மனித உலத்தினரும் ஒவ்வொரு இதயத்திலும் இறைவனை தலைவனாக கொண்டு நிர்மாணிக்கப்பட்ட ஓர் உலக ஐக்கிய நாடுகளுடன் உலகின் உண்மையான குடிமக்களாக மாறுவர். இந்த வாக்கியம் கற்பனைவாதமாக படலாம். ஆனால் பெரும்பாலான அரசியல்வாதிகள் என்ன செய்துள்ளார்கள்? அவர்கள் போர்களை, மேலும் போர்களை, இன்னும் அதிக போர்களைத்தான் உருவாக்கியுள்ளனர். நான் எல்லைகளை அறியேன். இறைவன் நமது தெய்வ தந்தை மற்றும் நாம் அனைவரும் இறைவனது குழந்தைகள் என்று நான் அறிவேன். அனைத்து மதங்களும் இந்தியாவில் ஒற்றுமையை காண்பது போல் அனைத்து நாடுகளும் அமெரிக்காவின் கொள்கைகளில் உண்மை குடியரசில் ஒற்றுமையை காண்கின்றன. நான் அமெரிக்காவிற்கு வந்த சிறிது காலத்திற்குள் கல்லூரியில் படிக்கும் ஒரு இந்திய மாணவனிடம் அமெரிக்கர்களை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டேன். அவன் தன்னை அவர்களை விட மிக உயர்வாக நினைத்து கொண்டிருந்தது தெளிவாக தெரிந்தது. ஏனெனில் அவன் கூறினான், அவர்கள் சிறு பிள்ளைகள் மாதிரி. ஓ, நான் பதிலளித்தேன், அவ்வாறெனில் அவர்களோடு நான் நன்கு ஒத்துப்போவேன். ஏனெனில் இயேசு கூறியவாறு இறைவனின் சாம்ராஜ்யம் அத்தகையது. ஒரு புன்னகை செல்வந்தராக இருங்கள். நான் அமெரிக்காவில் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஏனெனில் அது சுயநலத்திற்காக போரை தொடங்காது. அமெரிக்கா முழு உலகத்திற்கும் தாராளமாக அளித்துள்ளது. நான் இதை மிக உன்னிப்பாக கவனித்துள்ளேன். இந்தியாவிற்காக நான் விரும்பியதெல்லாம் அமெரிக்க மக்கள் பெற்றிருப்பதை நான் காண்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை நான் கவனித்தேன். இந்தியாவில் உள்ள கிராமங்களில் உண்பதற்கு ஒரு கைப்பிடி அரிசி மட்டுமே பெற்றிருந்த மக்களின் உடைமையாக இருந்த புன்னகைகள் அநேக அமெரிக்க லட்சாதிபதிகளிடம் இல்லை. அமெரிக்க தெருக்களை நான் கடந்து செல்கையில் மக்களின் எண்ணங்களை ஆராய்கிறேன். நான் காண்பதெல்லாம் அவர்கள் மூளைகளில் சுழன்று கொண்டிருக்கும் டாலர் நோட்டுகளே. சற்று அதிகமாக டாலர்கள் என் கைவசம் இருந்தால் நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன். பணம் தேவைதான். அதை ஏதோ ஒரு வழியில் வாழ்வின் தேவைகளுக்காகவோ அல்லது மற்றவர்களின் நன்மைகளுக்காகவோ பயன்படுத்தாமல் எந்த மகானும் இருந்ததில்லை. ஆனால் பணம் மட்டுமே போதுமானதல்ல. நான் பல செல்வந்தர்களை சந்தித்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் சந்தோஷமாக இல்லை என்பதை நான் கண்டேன். மகிழ்ச்சி முதலில் ஒரு புன்னகை செல்வந்தனாக மாறுவதில் அடங்கியுள்ளது. அனைத்து சாதகமற்ற நிலைகளுக்கும் எதிராக அகத்தே நீங்கள் புன்னகை புரிய முயல வேண்டும். அது உங்களுக்கு நன்மையை அளிக்கும். அனைத்தும் சரியாக நடந்து கொண்டிருக்கும் சமயங்களில் மட்டுமல்லாமல் அனைத்தும் நேர்மாறாக நடக்கும் காலங்களிலும் புன்னகை புரிய வேண்டும். அதைத்தான் கிழக்கு போதிக்கின்றது. உங்களால் புன்னகை புரிய முடியவில்லை என்றால் ஒரு கண்ணாடி முன் நின்று உங்கள் கன்னங்களை இழுங்கள். அதனால் வாயின் ஓரங்கள் மேல் நோக்கி வளையும். ஓ, அவர் ஒரு கோடீஸ்வரனாக இருந்தார், ஒரு வெற்றியாளராகவும் இருந்தார்.
ஆனால் அவர் மாரடைப்பால் இறந்தார் என்று கேட்கும் போதெல்லாம் நான் ஒரு கீழை நாட்டவனாக இருந்து கங்கை கரைகளில் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்று விரும்புவேன். ஆனால் இந்தியாவின் ஏழ்மையை பார்க்கும்போது ஒரு அமெரிக்கனாக இருந்து மனித துயரத்தை துடைப்பதற்காக விஞ்ஞானம் மற்றும் இயந்திரங்களோடு மும்முரமாக இருக்க விழைகிறேன். இறைவனின் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டிருப்பதால் நமது தனித்தன்மையையும் நமது இச்சா சக்தியையும் பயன்படுத்தி உயர்ந்த காரியங்களை முடிப்பதற்கான சக்தி நம்மிடம் உள்ளது. இது இறைவன் நமக்கு கொடுத்துள்ள அற்புதமான வல்லமை. சதைகளும் எலும்புகளும் கூடிய உங்கள் தேகத்தை நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்களை சிறியவராகவும் வரம்புக்கு உட்பட்டவராகவும் காண்கிறீர்கள். உங்கள் உடலுக்கு சிறியதாக எது நேர்ந்தாலும் நீங்கள் தும்ம தொடங்கும் போதோ அல்லது கையை பலமாக இடித்து கொண்டு விட்டு அது உடையும் போதோ நீங்கள் உங்கள் சிறிய தன்மையை உணர்கிறீர்கள். ஆனால் தியானத்தில் கண்களை மூடும் பொழுது உங்கள் உணர்வு நிலையின் விரிவை காண்கிறீர்கள். நீங்கள் சாசுவதத்தின் மத்தியில் இருப்பதை உணர்கிறீர்கள். அங்கு ஒருமுகப்படுங்கள். உங்கள் கண்களை சற்று மூடி, நான் எல்லையற்றவன், நான் இறைவனின் குழந்தை, அலையானது சமுத்திரத்தின் ஒரு படைப்பு, எனது உணர்வு நிலை மகத்தான பிரபஞ்ச உணர்வு நிலையின் ஒரு படைப்பு, நான் எதற்கும் அஞ்சாதவன், நான் பரம்பொருள் என்று கூறுவதற்கு காலையிலும் மாலையிலும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். அதுதான் கீழை நாடுகளின் உபதேசம். உங்களுக்கு அந்த ஞானம் தேவை. இறைவனை அறிவது மகத்தான ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. இறைவனுக்காக நீங்கள் சிறிது நேரம் ஒதுக்கினால் உங்களுக்கு அது மகத்தான ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். எவனது சக்தியின்றி நீங்கள் அசைய முடியாதோ அக்கடவுளின் மீது மட்டுமே ஒருமுகப்படுங்கள். கடலில் உள்ள கப்பல்கள் எவ்வாறு ரேடியோ அலை அதிர்வு சக்தியினால் இயக்கப்பட முடியுமோ அதை போன்று முகுளத்தினுள் பாயும் அவன் சக்தியின் வாயிலாக இறைவன் நம்மை இயக்குகிறான். தெய்வ சக்தி தேகத்தை விட்டு நீங்கும் போது நீங்கள் இறக்கிறீர்கள். எனவே அந்த சக்தியின் மூலத்தை பற்றி ஏன் நீங்கள் சிந்திக்க கூடாது? இறைவன் உங்களுக்கு வசதிகளை மறுப்பதில்லை. எனக்கு சொந்தம் என்று எதுவும் இல்லை. இருப்பினும் நான் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறேன். சில நேரங்களில் என்னிடமிருந்து கடைசி டாலரையும் கொடுத்து விட்டிருக்கிறேன். ஆனால் நான் என்றும் கைவிடப்படவில்லை. இறைவன் எனக்கு எப்பொழுதும் தேவையானதை வழங்கியுள்ளான். அந்த விதத்தில் நான் பெரிய செல்வந்தன். வெளி தோற்றத்திற்கு ஏழையாயிருந்தாலும் கூட ஏழை.
கட்டாயத்தினால் அல்ல, எனது சொந்த விருப்பத்தினால். என் தெய்வ தந்தையை நான் பெற்றிருந்தால் எனக்கு வேறெந்த செல்வங்கள் வேண்டும்? இதுதான் கீழை நாடுகளின் போதனை. இதைத்தான் எல்லா அமெரிக்கர்களும் நினைவில் கொள்ள வேண்டும். டாலருக்கு பின்னால், உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கு பின்னால் அந்த மகாசக்தி உள்ளது. உங்களுக்கு சரியான வேலை கிடைக்க வேண்டும், சரியான எதுவும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் இறைவனுடன் இசைந்திருக்கும் போது அந்த மகாசக்தி அதை ஒரே நாளில் உங்களுக்கு அளிக்க முடியும். அவ்வழியில்தான் எனக்கு அனைத்தும் அளிக்கப்பட்டது. நான் அவை அனைத்தையும் எவருக்கும் எதற்கும் அடிமையாகாமல் இருப்பதற்காக இப்பணிக்கு வழங்கிவிட்டேன். நான் எப்பொழுதும் என்னை ஒரு ஆசானாகவோ ஒரு தலைவனாகவோ அல்லது குருவாகவோ கூறிக்கொள்வதில்லை. எனது அகந்தையை நான் அழித்து விட்டேன் என்பதை மட்டும் அறிவேன். விண்ணுலக தந்தையை தவிர வேறு எவரையும் என்னுள் நான் காண்பதில்லை. உங்கள் அகந்தையை நீங்கள் அழித்துவிடும் பொழுது நீங்கள் உங்களுக்குள்ளே அதே பேரிருப்பை காண்பீர்கள். நகரத்தின் அனைத்து விளக்குகளும் ஒரு டைனமோவால் ஒளியூட்டப்படுவது போல நாம் அனைவரும் இறைவனால் ஒளியூட்டப்பட்டுள்ளோம். நீங்கள் இறைவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் பரம்பொருள் உங்களில் உறைகிறதென்றும் அறியாதிருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து ஏன் இறைவனின் புதல்வனாக அங்கீகரிக்கப்பட்டார் என்று நினைக்கிறீர்கள்? ஏனெனில் உயர்ந்த குருமார்களைப் போன்று அவர் நமது எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். நீங்கள் கிறிஸ்துவை போல் மாறினால் ஒழிய இந்த வார்த்தைகளுக்கு எந்த பொருளும் இல்லை. அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் இறைவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். வைரமும் கரித்துண்டும் கரிப்பொருளினால் செய்யப்பட்டவை. ஆனால் வைரம் ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிறது. கரித்துண்டு அவ்வாறு செய்வதில்லை. கரித்துண்டு சுபாவத்தை பெற்றிருப்பவர்கள் எப்பொழுதும் இவ்வாறு குறை கூறிக் கொண்டிருப்பார்கள். இந்த உலகம் கெட்டது, எனக்கு தலைவலியாய் உள்ளது, எனக்கு இது வேண்டும், எனக்கு அது இல்லை, என்னால் வெற்றி பெற முடியாது, எப்பொழுதும் எதிர்மறையான மனோபாவம். ஆனால் கூர்ந்த அறிவுள்ள வைர சுபாவம் உள்ளவர் சங்கல்பித்துக் கொள்கிறார், எனக்கு என்ன நேருகிறது என்பது பொருட்டல்ல, நான் தொடர்ந்து முன்னேறுவேன், ஏனெனில் இறைவன் என்னுடன் உள்ளான். அத்தகைய ஒருவர் இறையொளியை பெறுகிறார். இறுதியில் அவர் உடல், மன மற்றும் ஆன்மீக ரீதியான பரிணாம வளர்ச்சி மூலம் தெய்வ தந்தையைப் போல ஆகிறார். பெரிய அலைகளால் அடித்துச் செல்லப்படும் சிறிய அலையின் சக்தியை எந்த விதத்திலும் குறைத்து எடை போடாதீர்கள். எவராவது ஒருவர் அதனிடம் செல்ல வேண்டியுள்ளது. சிறிய அலையே, என்னவாயிற்று உனக்கு? பெருங்கடல் முழுதும் உன் பின்னால் உள்ளதை நீ பார்க்கவில்லையா? நீ அந்த பெருங்கடலின் ஒரு படைப்பே. உங்களை சிறிய தேகத்துடன் அடையாளப்படுத்தி கொள்ளாதீர்கள். அகத்தை நோக்குங்கள். உங்களுக்கு நான் அளித்துள்ள தியானம் அதிமுக்கியமானது. நீங்கள் எவ்வாறு பரந்தகன்று உள்ளீர்கள், பரம்பொருளில் நீங்கள் எங்கும் உள்ளீர்கள் என்பதை நீங்கள் காண்பீர்கள். தொடரும். ஓம்.